அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யஸிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். اللهم صل على محمد النبي الأمي وعلى آله وسلم تسليما. صدق الله العظيم. உலகத்திலுள்ள அத்தனை புகழையும் அல்லாஹ் ஒருவனுக்கே போய் சேரட்டும். ஏனென்றால் அல்லாஹு தபாரக் வ தஆலா யார் தக்வாவோடு தன்னுடைய வாழ்க்கை கழிக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹு தபாரக் தஆலா அவர்களுடைய தக்வாவை பார்த்து அவர்களுக்கு எந்தவித கஷ்டமும் வராமல், எந்தவித துக்கமும் வராமல், எந்தவித கவலையும் வராமல் அல்லாஹு தபாரக் தஆலா அவர்களுக்கு உதவி செய்கிறார். அவர்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷத்தை தருகிறான். அவர்களுக்கு தேவைகளை அனைத்தையும் பூர்த்தி செய்து தருகிறான். இப்படிப்பட்ட அல்லாஹ்விற்கே உலகத்தில் உள்ள அத்தனை புகழையும் போய் சேரட்டும். நாம் அல்லாஹ்வின் மேல் எந்த ஒரு நிலைமையிலும் தக்வாவை குறையாமல் நாம் பார்த்து கொள்ள வேண்டும். யார் தக்வாவோடு வாழ்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹு தபாரக் தஆலா மிகவும் நெருக்கமாகி அவர்களுக்கு வேண்டியதை அல்லாஹு தபாரக் தஆலா அதை கண்டிப்பாக அவர்களுக்கு தருகிறான். ஆனால் நீங்கள் தக்வாவை கடைபிடிக்க வேண்டும். தக்வா என்றால் என்ன? அதாவது நாம் செய்யக்கூடிய அமல்களை அதை தொடர்ந்து செய்ய வேண்டும், முழு நம்பிக்கையோடு செய்ய வேண்டும். அதற்கு பெயர்தான் தக்வா என்று சொல்லப்படும். யார் தக்வாவை கடைப்பிடிக்கிறார்களோ அவர்களுடைய அனைத்து துஆக்களையும் அல்லாஹு தபாரக் தஆலா ஏற்றுக்கொள்வான். யார் தக்வாவோடு வாழ்கிறார்களோ அவர்களுக்கு எந்த ஒரு சூழ்நிலையிலும் உணவு நெருக்கடி என்பது கண்டிப்பாக வரவே வராது இன்ஷா அல்லாஹ். ஆனால் தக்வாவை கடைபிடிக்க வேண்டும். உதாரணத்திற்கு நீங்கள் தொழுகிறீர்கள், ஆனால் அந்த தொழுகையை நீங்கள் விடாமல் தொழுகிறீர்களா, தொடர்ந்து தொழுகிறீர்களா? தொடர்ந்து தொழுதால் அதற்கு பெயர்தான் தக்வா. நீங்கள் தொடர்ந்து விடாமல் அதாவது தொழுகையை தொழுவது, நீங்கள் அந்த தொழுகையில் முழு நம்பிக்கையோடு தொழுவது, முழு இஹ்லாஸோடு தொழுவது, இதனுடைய பெயர்தான் தக்வா என்று சொல்லப்படும். இப்படிப்பட்ட தக்வாவை நம்முடைய வாழ்க்கையில் வருவதற்கு நாம் முயற்சிகள் செய்ய வேண்டும். அதாவது தொடர்ந்து நாம் அமல்களை செய்து கொண்டே வர வேண்டும். அதுவும் விடாமல் அமல் செய்ய வேண்டும்.
யார் விடாமல் அமல்களை செய்கிறார்களோ, யார் விடாமல் தொடர்ந்து அல்லாஹ்வின் மேல் நம்பிக்கை வைத்து செய்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் தக்வா என்று மிக அதிகமாக இருக்கும். அவர்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ்வினுடைய உதவியும் மிக அதிகமாக இருக்கும். அவர்களுக்கு அல்லாஹ் தபாரக் தஆலா மிக அதிகமான பரக்கத்தையே தருவார். நமக்கு தேவை என்னவென்றால் நம்முடைய வருமானத்தில் மிகவும் அதிகமான பர்க்கத்தை வர வேண்டும் என்றுதான் நம் எல்லோருக்கும் ஆசை. நமக்கு செலவுகள் மிக கம்மியாக வர வேண்டும் என்றுதான் நம் எல்லோருக்கும் ஆசை. நமக்கு கஷ்டங்களை வராமல் இருக்க வேண்டும் தான் நம் எல்லோருக்கும் ஆசை. இப்படி ஆசை மட்டும் வைத்தால், இப்படி ஆசை மட்டும் இருந்தால் போதுமா? அதற்கான முயற்சிகள் என்னென்ன இருக்கிறதோ அதை நாம் அமல் செய்தால்தான் நம்முடைய இந்த ஆசைகளை நம்மால் நமக்கு இதை பூர்த்தி செய்யும் அளவிற்கு அல்லாஹ்வினுடைய உதவி வருவதற்கு நமக்கு மிகவும் லேசாக இருப்பதற்கு இதை நமக்கு எல்லாத்தையும் அல்லாஹ் தபாரக் தஆலா அனைத்தையும் பூர்த்தி செய்து தருவதற்கு நமக்கு மிகவும் உதவியாக இருக்கும். நம் இதை அமல் செய்தால்தான், நம் இந்த தக்வாவை கடைபிடித்தால்தான் அல்லாஹு தபாரக் தஆலா நம்முடைய தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்து தருவான். அதையும் நாம் கேட்டாலும் கேட்காவிட்டாலும் அல்லாஹு தபாரக் தஆலா அவன் கண்டிப்பாக நமக்கு உதவி செய்து கொண்டே இருப்பான். ஏனென்றால் நாம் தக்வாவோடு வாழ்கிறோம், தக்வாவை கடைபிடிக்கிறோம், தக்வாவை நாம் அமல் செய்கிறோம். முழு நேரத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தான வழிமுறையில் தான் நாம் கழிக்கிறோம். இப்படி கழித்தால்தான் நம் தக்வாவையும் கடைபிடிப்பதற்கு நமக்கு மிகவும் உதவியாக இருக்கும். நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தான வழிமுறையில் தான் இருக்க வேண்டும். அப்போதுதான் தக்வா என்றும் நம்முடைய வாழ்வில் நாம் அதை கடைபிடிக்க முடியும். நம்முடைய அமலில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்து இல்லாவிட்டால் தக்வாவும் இருக்காது. எந்த ஒரு அமலிலும் சுன்னத்து இல்லாமல் செய்வது அந்த அமலில் தக்வா என்பதை இருக்கவே இருக்காது. எந்த அமலில் நபியுடைய சுன்னத்து இருக்கிறதோ அந்த அமலில் தான் நாம் தக்வாவையும் கடைபிடிக்க முடியும். அதற்காக தான் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும். மற்றும் எந்த ஒரு நேரத்திலும் தக்வாவை குறையாமல் பார்க்க வேண்டும். நம் அல்லாஹ்வில் மேல் வைக்கும் நம்பிக்கையே அதை குறையாமல் இருப்பதற்கு நம்முடைய உள்ளத்தை நாம் மிகவும் கனமாகவும் வைக்க வேண்டும். நம்முடைய உள்ளத்தை நாம் அதிக பலப்படுத்த வேண்டும். நம்முடைய நம்பிக்கையை நாம் இன்னும் அதிகப்படுத்த வேண்டும். யாருடைய உள்ளத்தில் மிக அதிகமான அல்லாஹ்வின் மேல் நம்பிக்கை இருக்கிறதோ அவர்களுக்கு அல்லாஹு தபாரக் தஆலா அவர்கள் கேட்காமலே அவர்களுக்கு கண்டிப்பாக உதவி செய்வான் இன்ஷா அல்லாஹ். நாம் அந்த அளவிற்கு நாம் அல்லாஹ்வின் மேல் நம்பிக்கை வைக்க வேண்டும். யார் அதிகமாக நம்பிக்கை வைக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹு தபாரக் தஆலா அவர்கள் கேட்டாலும் கேட்காவிட்டாலும் அவர்களுக்கு அல்லாஹு தபாரக் தஆலா கண்டிப்பாக உதவி செய்வான். ஆனால் இன்று நாம் நம்முடைய நிலைமை என்ன, எப்படி இருக்கிறது என்றால், நாம் கேட்டாலும் நமக்கு அல்லாஹு தபாரக் தஆலா உதவி செய்வதில்லை. காரணம் என்னவென்றால் நம்முடைய நம்பிக்கை அந்த அளவிற்கு தான் இருக்கிறது. நம்முடைய நம்பிக்கை அந்த அளவிற்கு தான் இருக்கிறது. இப்படியெல்லாம் நாம் நம்பிக்கை வைத்தால் எப்படி அல்லாஹு தபாரக் தஆலா நமக்கு உதவி செய்வான்? நாம் முழு நம்பிக்கையும் அல்லாஹ்வின் மேல் நம்பிக்கை வைத்து நாம் வாழ்வோம் இன்ஷா அல்லாஹ். நாம் தக்வாவோடு வாழ்வோமா இன்ஷா அல்லாஹ். அல்லாஹு தபாரக் தஆலா நம் எல்லோரையும் தக்வாவோடு நம்முடைய வாழ்க்கை கழிப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹு தபாரக் தஆலா நம்முடைய தேவைகளை அனைத்தையும் பூர்த்தி செய்து தருவானாக. அல்லாஹு தபாரக் தஆலா நம் எல்லோரையும் கேட்டதோடு அதிகமாக அமல் செய்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.